ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் ஈவினிங் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமானது. காரணம் என்னென்னா, நிறைய பேர் சாய்னா நாங்கள் ஃப்ளைட்டில் போனோம் சீரடிக்கு, ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு இப்போ சீரடிக்கு யாரும் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். நிறைய சிக்கல் இருக்குது. இண்டிகோ மட்டும்தான் போயின்னு இருக்குது. நேராக சீரடிக்கு ஸ்ட்ரைட் ஃப்ளைட்டுன்னும் போது இண்டிகோ மட்டும்தான், ஸ்பை ஜெட்டாக இருக்குது. ஆனால் ஸ்பை ஜெட்டோட சர்வீஸ் வந்து நிறையா இல்லை, இண்டிகோட ஃப்ளைட்டு தான் நிறையா இருக்குது. இப்போ இண்டிகோவில் நிறையா குழப்பங்கள் போயின்னு இருக்குது. எனவே யாருமே இப்போ சீரடிக்கு ஃப்ளைட்டில் போகணுன்னு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா அவன் டிக்கெட் இருக்குது, எல்லாமே காட்டுவான், எல்லா சர்வீஸ்லாம் காட்டுது. ஆனால் கடைசி நேரத்தில் அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அந்த பிரச்சனை முடியல. அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க யாராவது சீரடிக்கு வரா மாதிரி இருந்தீங்கன்னா டைரெக்டாக போய் பார்க்குற மாதிரி பாருங்கள். இண்டிகோ ஃப்ளைட்டில் இப்போ புக் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு எல்லாமே காட்டும், பணம் கூட கட்டிடுவீங்க. ஆனால் ஏர்போர்ட்டில் போய் உட்காரும் போது தான் அது கேன்சல்னு காட்டும். அதுக்கப்புறம் ரீஃபண்டு எப்போ வரும்லாம் தெரிய மாட்டுது. இப்படி போய் சில பேர் மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் வெப்சைட்டில் வெளில போய் பார்த்தா இப்பயும் டிக்கெட்டு காட்டுது, இருக்கிற மாதிரி சீரடிக்கு ஃப்ளைட்டு போகிற மாதிரியே காட்டுது. ஆனால் அந்த பிரச்சனை தீரல சாய்ராம். எனவே நீங்கள் ஆன்லைனில் காட்டுதே சாய்ராம், நம்ம டிக்கெட் புக் பண்ணி போகலாமா நினச்சி தயவு செஞ்சு புக் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னும் ஒரு 15 நாள் ஆகட்டும். இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்சாகுன்னா கூட போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன்னா இந்த இண்டிகோ பிரச்சனை இன்னும் முடியல. இண்டிகோ ஃப்ளைட் பல சிக்கல்களை சந்திச்சிக்கின்னு இருக்குது. எனவே இந்த நேரத்தில் யாராவது புக் பண்ணிவிட்டு போயிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு வேஸ்ட்டாக திரும்பி வர வேண்டாம். அதுதான் இந்த அவசரமான பதிவு. ஏன்னா ஒரு சாய் சகோதரர் அப்படி புக் பண்ணி போயிட்டு அவரால் போக முடியாமல் திரும்பி வந்துட்டாராம். அது எப்போ திருப்பி ஃப்ளைட்டு விடுவாங்கன்னு கூட தெரியலன்னு சொல்கிறாங்க சாய்னான்னு இருக்கிறாங்க. எனவே நம்மளுடைய சாய் பக்தர்கள் இப்போது யாரும் சீரடிக்கு போக வேண்டாம். மற்றபடி நீங்கள் ட்ரெயினில் போகிறதெல்லாம் போயிட்டு வாங்க சாய்ராம். ட்ரெயினில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ட்ரெயினில் அழகாக நீங்கள் போகலாம். ட்ரெயினில் போகிறதுனா வியாழக்கிழமை ஒரு புதன்கிழமை ஒரு ட்ரெயின் இருக்குது சென்ட்ரல்லேருந்து, அது மூலிமா போகலாம். இல்லை பூனே போயிட்டு போகலாம். ட்ரெயினில் போகிறதுக்கு எந்த தடையும் இல்லை சீரடிக்கு. ஆனால் விமானத்தில் போகிறத தள்ளி வைங்க. இப்பொழுது சீரடிக்கு போவதை தவிர்த்து விடுங்கள். வெளிநாட்டில் இருக்கிற சாய் சகோதர சகோதரிகள் இந்த பதிவை பார்த்துட்டு பொறுமையாக புக் பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன்னா டிசம்பர் மாதம் அவங்க லீவுன்றதுனால நிறைய பேர் டிசம்பர் மாதம் வரணுன்றாங்க. அதுக்காக தான் நான் யோசனை பண்ணேன். ஏதாவது அப்படின்னா என்னை விசாரிச்சுட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுங்கள் சாய்ராம். அவசரப்பட்டு டிக்கெட் எதுவும் புக் பண்ண வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்கிற நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதனால தான் இந்த அவசரமான பதிவு. இப்போ சீரடிக்கு போவதை விமானத்தில் போவதை தவிர்த்து விடுங்கள். விமானங்கள் இல்லை என்பதனால தான் இந்த பதிவு. ஓம் சாய்ராம்.